ஒரு நாளில் வாழ்க்கை இங்கே எங்கும் ஓடி போகாது. மறுநாளும் வந்து விட்டால் துன்பம் தேயும் தொடராது. எத்தனை கோடி கண்ணீர் மண் மீது விழுந்திருக்கும், அத்தனை கண்ட பின்னும் பூமி இங்கு பூ பூக்கும். ஓ, கருவாசல் விட்டு வந்த நாள் தொட்டு, ஓ, ஒரு வாசல் தேடியே விளையாட்டு. ஓ, கண் திறந்து பார்த்தால் பல கூத்து. ஓ, கண் மூடிக்கொண்டால் ஓ. போர்க்களத்தில் பிறந்து விட்டோம், வந்தவை போனவை வருத்தமில்லை. காட்டினிலே வாழ்கின்றோம், முட்களின் வழியொன்று மரணமில்லை. இருட்டினிலே நீ நடக்கையிலே உன் நிழலும் உன்னை விட்டு விலகிவிடும். நீ மட்டும்தான் இந்த உலகத்திலே உனக்கு துணை என்று விளங்கிவிடும். தீயோடு போகும் வரையில் தீராது இந்த தனிமை. கரை வரும் நேரம் பார்த்து கப்பலில் காத்திருப்போம். எரிமலை வந்தால் கூட ஏறி நின்று போர் தொடுப்போமோ. அந்த தெய்வ ரகசியம் புரிகிறதே. ஓ, இங்கு எதுவும் நிலையில்லை கரைகிறதே. ஓ, மனம் வெட்ட வெளியிலே அலைகிறதே. ஓ, அந்த கடவுளை கண்டால் ஓ.